அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் குடல் கூட்டு செய்ய போகிறேன். இப்போது வாணலியை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு சூடானதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டேன். இப்போது 150 கிராம் பெரிய வெங்காயம், 50 கிராம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் நான் இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், அதாவது இஞ்சி 30 கிராம், பூண்டு 30 கிராம், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அதோடு சேர்த்து நல்லா வதக்கிடணும். பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வெங்காயமும் நல்லா வதக்கி வச்சுருக்கோம். நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை அதோடு சேர்த்துக்கணும். தக்காளி ரொம்ப போட வேண்டாம், சும்மா நான் சின்ன தக்காளியில் ஒரு 2 தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போது தக்காளியை நல்லா வதக்க விட்டுட்டு தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது தேவையான அளவு, அதாவது இது நான் எனக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேன். 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சின்னதான் நான் போடுறேன் பார்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 3 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இப்போது தேவையான அளவு மஞ்சள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
மில்லியன்ஸ் மில்லியன்ஸ் தாண்ட போகுது. பேச போறேன்.
தேவையான உப்பு, தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குவோம் மசாலாவை. இப்போது நல்லா கிளறி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போது நான் ஏற்கனவே ஒரு ஆட்டோட குடல் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வதக்கி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வைக்கிறம்போது 20 கிராம் கடலப்பருப்பு, 20 கிராம் அளவுக்கு கடலப்பருப்பு, குடல் சுத்தம் பண்ணின குடல், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு குடல், அருமையாக வெந்து வந்திருக்கு. இப்போது இந்த வேக வச்ச குடலை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவோட சேர்த்துக்குவோம். சேர்த்து இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டோம். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ மசாலா நல்லா வெந்துடுச்சு. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சுடுவோம்.
இப்போது நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். அரை மூடி அளவு தேங்காவை துருவி மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அருமையான குடல் கூட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான். நம்ம இதை க்ளீன் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு அடிக்கடி நம்ம குடல்லாம் வாங்கி சாப்பிட்றது கிடையாது. ஆனால் குடல் வந்து ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணு ஆற்றும். அதனால் அடிக்கடி குடல் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோவில் நான் குடல் கூட்டு செய்கிறத போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் குடலை ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு போடுறேன் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வீட்டில் செஞ்சது ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இது மாதிரி ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட வேண்டியதில்லை, லைட்டாக எல்லாமே போட்டாவே போதும், ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். Thank you.